Hello friends, welcome to my channel Vidya Views. Weight loss வீட்டில் இருக்கிற மெனுவை வச்சு எப்படி பண்ணலான்ற வீடியோ தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி டே டுவெண்ட்டி செவனோட மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனு weight loss அப்புறம் டயபெட்டிக்ஸில் இருக்க எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். நாம் எடுத்துக்கிற ஃபுட்டில் fifty percent fruits and vegetables இருக்கணும், twenty five percent of carbohydrates and twenty five percent of proteins கண்டிப்பாக இருக்கணும் ஒரு ஒரு வேளைக்குமே, அதை மறந்துடாதீங்க. மார்னிங் டீ காஃபி அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு கப் தண்ணி விட்டு இருந்ததுன்னா உங்ககிட்ட ஆவாரம் பூ இதழ்களை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு சுண்டி வந்த உடனே ஆஃப் பண்ணி வடிகட்டிடுங்க. இதை இப்படியேவும் குடிக்கலாம். இதை இன்னும் ரெஃப்ரெஷிங்காக மாற்ற ஒரு அரை சைஸ் லெமனை பிழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸோட நாம் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த டீயை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெஃப்ரெஷிங் டீ ரெடி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து ஸ்ப்ரவுட்ஸ் தோசை பண்ணியிருக்கேன். ஏற்கனவே ஸ்ப்ரவுட்ஸ் தோசை எப்படி பண்ணுன்ற நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி கொஞ்சமாக சிறுதானிய தோசை மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அது கூட ஆட் பண்ணி ஒரு தோசை, வெங்காயம் தக்காளி வச்சு சட்னி செஞ்சுருக்கேன் ஒரு கப் நிறைய. இன்றைக்கி வந்து சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான். இதுவே எனக்கு வந்து வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ஸ்நாக்குக்கு ஒரு ஆப்பிளை கட் பண்ணி கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே சியா சீட்ஸ் ஊற வச்சிருங்க. இது diabetes வெயிட் லாஸ்க்குலாம் ரொம்பவே நல்லது. லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் வரகரிசி குக்கரில் தான் வச்சு எடுத்திருக்கேன். அதனால தான் நான் வரகு திணையெல்லாம் வந்து செய்ய மாட்டேன். எனக்கு வடித்து சாப்பிட்றதான் பிடிக்கும். ஒரு கப் அளவில் அவரைக்காய் பொரியல், ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஸ்ப்ரவுட்ஸு, ஒரு கியூக்யூம்பர், ஒரு கப் நிறைய காய்கறிகள் போட்ட சாம்பார். ஸ்ப்ரவுட் சாப்பிட பிடிக்காதவங்க ஒரே ஒரு பாயில்டு எக் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பன்னீர், தயிர் இந்த மாதிரி வந்து ப்ரோட்டீன் ஆப்ஷன்ஸ்க்கு எடுத்துக்கலாம். முதல்ல கியூக்யூம்பர் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட்ஸு, அதுக்கப்புறம் பொரியல், ஃபைனலாக தான் ரைஸ் எடுத்துக்கணும். ஈவினிங் ஒரு அரை கப் அளவில் காஃபி, சுகரே இல்லாமல், இல்லை டீயுமே கூட சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. கூடவே பசிக்குதுன்னா உப்பு கடலை எடுத்துக்கோங்க. இது ஆயில் இல்லாமல் செய்கிறதுனால ஹெல்தி, ஈஸியாகவும் கிடைக்கும். லோ பட்ஜெட் ஸ்நாக்குன்னு சொல்லலாம். டின்னருக்கு ஒரே ஒரு பாலக் ரோட்டி, கொஞ்சமாக வந்து கோபி கேப்சிகம் வச்ச கறி செஞ்சுருக்கேன். தூங்குறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஸ்பூன் ஓமம் கொதிக்க வச்சு அரை கப் அளவில் தண்ணி எடுத்து குடிக்க போகிறேன். அவ்வளோதான் இன்னைக்கான மெனு. என்னோட மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.